முருகன் ஏன் தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார்? முருகன் கார்த்திகேயன், சுப்பிரமணியர், ஸ்கந்தன் என்றும் அழைக்கப்படுகிறார். தமிழர்களின் தமிழ் கடவுள் என போற்றப்படுவதற்கான முக்கியமான காரணங்கள் உள்ளன. ஒன்று. முருகன் தமிழ்ச் செம்மொழி. முருகன் நூற்றாண்டுகளாக தமிழர்களால் வழிபடப்பட்டு வருகிறார். தொல்காப்பியம், அகநானூறு, புறநானூறு போன்ற சங்ககால இலக்கியங்களில் முருகன் முக்கிய தேவனாக குறிப்பிடப்பட்டுள்ளார். முருகன் தமிழ் மொழியை பாதுகாத்த கடவுள் என்று பெருமைப்படுகிறார். திருப்புகழ் போன்ற பாடல்களில் செந்தமிழ் கவி போற்றி, முருகன் திருவடி போற்றி என்று போற்றப்பட்டுள்ளது. இரண்டு. முருகன் ஆறு படை வீடு. தமிழகத்தில் முருகனுக்கு மிகப்பெரிய வழிபாட்டுத் தலங்கள் உள்ளன. அறுபடை வீடுகள் முருகன் சிக்ஸ் சேக்ரெட் டெம்பிள்ஸ். ஒன்று. திருப்பரங்குன்றம் முருகன் தேவயானியுடன் கல்யாணம் செய்த இடம். இரண்டு. திருச்செந்தூர் முருகன் சூரபத்மனை அழித்த இடம். மூன்று. பழனி பழம் நீ என்ற ஞானத்தின் கடவுளாக இருந்த இடம். நான்கு. சுவாமிமலை முருகன் சிவபரமனை ஓம் பொருளை சொல்லிக் கொடுத்த இடம். ஐந்து. திருத்தணி முருகன் வள்ளியுடன் கல்யாணம் செய்த இடம். ஆறு. பழமுதிர் சோலை முருகன் இயற்கை சூழலுடன் இருக்கும் புனித தலம். மூன்று. முருகன் தமிழ் அரசர்கள். சேரர், சோழர், பாண்டியர் ஆகிய தமிழரசர்கள் முருகனை குடும்ப தெய்வமாகக் கொண்டிருந்தனர். வேல் முருகனின் ஆயுதம் தமிழ் வீரத்திற்கும் பெருமைக்கும் அடையாளமாக விளங்கியது. முருகனை யுத்த தேவன், போர்க்கடவுள் என்றும் தமிழ் மக்கள் தெய்வம் என்றும் அழைத்தனர். நான்கு. முருகன் தமிழ் திருவிழாக்கள். தைப்பூசம், பங்குனி உத்திரம், கார்த்திகை தீபம.